ஓம் சாந்தி. ஆசிரியர் சகோதரிகளுக்காக பாப்தாதாவின் அவ்யக்த முரளியில் உள்ள மகா வாக்கியங்கள். அவ்யக்தவாணி தேதி பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி ஏழு. பொறுப்பான டீச்சர்கள், சென்டர்களின் பொறுப்பாளர்கள் மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள் இவர்கள் அனைவரையும் ஒரு நாள் ஒன்று கூட்டுவோம். கணக்கு வழக்கை கேட்கத்தானே செய்வோம் இல்லையா? ஏனென்றால் பாப்தாதாவிடம் மிகுந்த துக்கம் மற்றும் அசாந்தியினுடைய ஒளி வருகிறது. தொல்லையின் ஒலிகள் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களிடம் அந்த ஒலிகள் கேட்பதில்லை. உங்களிடம் கூட பக்தர்கள் இருப்பார்கள் தானே? இந்த பக்தர்களின் அழைப்பு இஷ்ட தேவதைகளான உங்களுக்கு கேட்பதில்லையா? டீச்சர்களுக்கு பக்தர்களின் இந்த கூப்பாடு கேட்கின்றதா? நல்லது. அவ்யக்தவாணி தேதி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி ஏழு. ஆப்பிரிக்காக்காரர்கள் தங்கள் பகுதி முழுவதிலும் செய்தி அளிக்கும் காரியத்தில் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். பாப்தாதாவுக்கு இந்த காரியம் பிடித்தமானதாக இருந்தது. யாரும் குற்றம் சுமத்தும்படி இடம் கொடுக்காதீர்கள். உங்களுடைய வேலை செய்தி கொடுப்பது. அவர்கள் இப்போது வரட்டும் அல்லது பிறகு வரட்டும், ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய உங்கள் காரியத்தை செய்து முடித்து விட்டீர்கள் என்றால் கர்நாடகக்காரர்கள் அடுத்த ஆண்டு வரும்போது என்ன செய்துவிட்டு வருவீர்கள்? எந்த ஒரு பகுதியும் காலியாக இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் அல்லவா, தந்தையின் அறிமுகம் கிடைப்பதால், தந்தையின் சம்பந்தத்தில் வருவதால் ஆத்மாக்கள் எவ்வளவு சுகவாசி ஆகிவிடுகிறார்கள். இப்போதோ நாளுக்கு நாள் துக்கம் அசாந்தி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஏனெனில் நாளுக்கு நாள் பிரஷ்டாச்சார், பாபாச்சார், ஒழுங்கீனம், பாவகாரியம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. மிகவும் மோசமான எல்லையை தொட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், உச்சத்தை எட்டியதும் அடுத்து என்ன நடக்கும்? முடிவு வந்துவிடும். மேலும் முடிவு எதை கொண்டு வருகிறது? ஆதியை. ஆகவே சகோதரர்கள், உங்களுடைய எப்படிப்பட்டவர்களாயிருந்தாலும் தந்தை ஒருவர்தானே. அறிந்தவர்களாயிருந்தாலும் ஏற்றுக்கொள்பவர்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தந்தை என்றால் தந்தைதானே. ஆதலால் உங்களுடைய சகோதரர்களுக்கு, உங்களுடைய சகோதரிகளுக்கு எப்படிப்பட்டவர்களாயிருந்தாலும் தந்தை ஒருவர்தானே. அறிந்தவர்களாயிருந்தாலும் ஏற்றுக்கொள்பவர்களாக இருந்தாலும் தந்தை ஒருவர்தான். அப்படியானால் என்ன செய்வீர்கள்? இடம் பிடிப்பீர்கள். டீச்சர்ஸ், ஒரு கிராமம் கூட மீதி இருக்கக்கூடாது. யார் செய்வீர்களோ அவர்கள் கை உயர்த்துங்கள். அப்படியே கை உயர்த்தக்கூடாது. செய்வீர்களா? சென்று ரிசல்ட் அனுப்புங்கள். திட்டம் போடுங்கள். அற்புதம் செய்து காட்ட வேண்டும் அல்லவா? எவ்வளவு அற்புதமான காரியம் செய்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர்ந்து போய்விடும். ஆகவே உங்களுக்கு மிக நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. வாய்ப்பை எடுத்துக்கொண்டும் இருக்கிறீர்கள். வாய்ப்பை மேலும் பயன்படுத்தி கொள்ள எந்த ஒரு வேலை கிடைத்திருக்கிறதோ அதையும் செய்துவிட்டு போக வேண்டும்.
அவ்யக்தவாணி தேதி பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி ஏழு. இவர்கள் எல்லோரும் டீச்சர்கள், இரண்டு பக்கமும் உள்ள டீச்சர்கள். நல்லது. பாப்தாதாவுக்கு டீச்சர்களை பற்றி பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் தைரியமாக சரண்டராகி முழு வாழ்க்கையையும் சேவையில் ஈடுபடுத்துவது என்று சங்கல்பம் எடுத்துவிட்டனர். டீச்சர்ஸ் பக்காவாக இருக்கிறீர்கள் அல்லவா? பக்காவா அல்லது கொஞ்சம் கொஞ்சம் கச்சாவா? டீச்சர்ஸ் கச்சாவாக இருக்கக்கூடாது. டீச்சர்ஸ் என்றால் தங்களுடைய தோற்றத்தின் மூலமாக எதிர்காலத்தை காட்டக்கூடியவர்கள். இப்போது சங்கமயுகத்தின் எதிர்காலம் ஃபரிஷ்தா பவ மற்றும் எதிர்காலத்தின் தோற்றம் தேவிதா தேவி தேவதா பதவி. ஆகவே எந்த குரூப் வந்திருக்கிறதோ அந்த சேவாதாரிகளுக்கு டபுள் நஷா உள்ளது. ஃபரிஷ்தா சோ தேவதா ஆகியே தீர வேண்டும் என்பது இதில் எல்லோரும் பக்காதானே? ஆமாம், பாருங்கள், உங்கள் போட்டோ வருகிறது. போட்டோவில் வரக்கூடாது என்று ஒரு மாதிரியாக இருக்கக்கூடாது, நேராக பக்காவாக இருங்கள். ஏனென்றால் எப்போது கொஞ்சம் குழப்பம் உண்டாகிறதோ அப்போது பயந்து விடுகிறார்கள். வெகு சீக்கிரமாகவே பயந்து விடுகிறார்கள். ஆழமாக சிந்திப்பதில்லை, பயந்து விடுகின்றனர். மாறாக ஆழமாக சிந்தித்தால் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டாலும் சோதனை வந்தாலும் கூட எப்படி சமுத்திரத்தின் ஆழத்தில் செல்பவர்கள் அதிகமாக பொருட்களை எடுத்து கொண்டு வருவது போல மகிழ்ச்சி அடைவார்களே தவிர பயப்பட மாட்டார்கள். மேலோட்டமாக பார்க்க கூடாது. மேலோட்டமாக பார்ப்பவர்களுக்கு மீன்கள் கிடைக்கலாம், ஆனால் ஆழமாக செல்பவர்களுக்கு நிறைய பொருட்கள் கிடைக்கும். இது போல இங்கேயும் கூட ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் விஷயங்கள் வரும், நடக்கத்தான் செய்யும். இப்படி நடக்காது என்று பாப்தாதா சொல்ல மாட்டார். எவ்வளவு முன்னேறி கொண்டே இருக்கிறீர்களோ அவ்வளவு சூட்சுமமான விஷயங்கள் வரும். ஏனென்றால் பாஸ் வித் ஆனர் ஆக வேண்டும் அல்லவா? டீச்சர்கள் என்ன ஆலோசனை செய்கிறீர்கள்? பாஸ் வித் ஆனர் ஆக வேண்டுமா அல்லது முப்பத்தி மூன்று மார்க் எடுத்து வெற்றி அடைந்தால் போதுமா? பாஸ் வித் ஆனர் ஆக வேண்டும் என்று நினைப்பவர்கள் கை உயர்த்துங்கள். இவர்களை போட்டோ எடுங்கள், நல்ல விதமாக எடுங்கள். நல்லது. உங்களையும் போட்டோ எடுப்பார்கள், பயப்பட வேண்டாம். பாப்தாதாவை அந்த சமயத்தில் மறந்து விடுகிறீர்கள், தனியாகி விடுகிறீர்கள். இதன் காரணமாக சிறு விஷயம் கூட பெரிதாக தெரிகிறது. பாப்தாதா கம்பைண்டாக இருக்கின்றார். கம்பைண்டாக வைத்திருங்கள். அனுபவம் செய்தீர்களானால் மலையும் பஞ்சு போல் ஆகிவிடும். ஒரு முறை ஒன்றும் பெரிதல்ல. எத்தனை பாஸாகி இருக்கிறீர்கள், எத்தனை கல்பங்கள் பாஸாகி இருக்கிறீர்கள் தெரியுமா? நஷா இருக்கிறதா? அநேக முறை நான் பாஸாகி இருக்கிறேன். இப்போது திரும்பவும் ஆக வேண்டும். புதிய விஷயம் ஒன்றுமில்லை, மீண்டும் செய்ய வேண்டும், அவ்வளவுதான். இந்த நினைவு இருக்கட்டும்.
அவ்யக்தவாணி தேதி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி ஏழு. பாப்தாதாவோ எல்லா டீச்சர்களையும் குருபாயி என்று பார்க்கின்றார். குருபாயி என்பதன் பொருள் பாப் சமான். ஆகவே டீச்சர்களுக்கு விசேஷமாக ஒவ்வொரு காரியத்தையும் பாப் சமானமாக செய்யத்தான் வேண்டும். செய்வோம் அல்ல, செய்யத்தான் வேண்டும். ஏனென்றால் டீச்சர்ஸ் தந்தையின் தரப்பிலிருந்து மாணவர்களை முன்னேற்றுவதற்கு நிமித்தமாக சாக்கார் ரூபத்தில் பாப் சமானமாக இருக்கிறார்கள். டீச்சர்களுடைய ஒவ்வொரு கர்மமும் மாணவர்களுக்கு முன்பாக பாப் சமானாக தென்பட வேண்டும். எல்லோருடைய வாயிலிருந்தும் இவர் தந்தையை பின்பற்றி பாபா சமானமாக ஆகியிருக்கின்றார் என்று கூற வேண்டும். அப்படியானால் உங்கள் லட்சியமும் அதுதானே. இதுதான் லட்சியம் என்றால் கழுத்தை அசையுங்கள். டீச்சர்ஸ் நிமித்தமானவர்கள். நிமித்தமானவர்களின் மீது பொறுப்பும் இருக்கிறதல்லவா? அப்படி செய்கிறீர்கள், ஆனால் இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும். லட்சியம் மிக நன்றாக இருக்கிறது. மேலும் தந்தையும் கூட ஒவ்வொரு டீச்சர் மீதும் சுபபாவனை வைத்திருக்கிறார். அதாவது பாப்சமான் ஆகியே தீர வேண்டும். ஆதலால் என்ன செய்வீர்கள்? வேறு ஏதாவது வழி இருக்கிறதா? பாப்சமான் ஆவதற்கு வேறு வழி ஏதும் இல்லை. ஆதலால் பாருங்கள், இவர்கள் ஒரு ஸ்லோகான் தயார் செய்திருக்கிறார்கள். பாபாதான் உலகம். நன்றாக தயார் செய்திருக்கிறார்கள். ஆனால் பேனர் துணியிலேயே இருந்துவிடக் கூடாது, உள்ளத்தில் இருக்க வேண்டும். அவ்யக்தவாணி தேதி முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி ஏழு. சதா நிர்விக்னமாக இருந்து மற்றவர்களையும் நிர்விக்னமாக செய்வீர்களா? இந்த உறுதிமொழி எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களா? நிர்விக்னமாக இருப்பீர்களா? அல்லது இடையில் கொஞ்சம் கொஞ்சம் விக்னம் வருமா? நல்லது, வந்தாலும் கூட விக்னத்தை பரிவர்த்தனை செய்யக்கூடிய சக்தியை அனுபவம் செய்கிறீர்களா? யார் பரிவர்த்தனை சக்தியை காரியத்தில் உபயோகித்து பாப்தாதா அல்லது எந்த டீச்சர்கள் சேவை செய்வித்தார்களோ அவர்களுக்கு பலனை காண்பிப்பீர்களா? இப்படி தைரியம் உள்ளவர்கள் கை உயர்த்துங்கள். மனதின் கையை உயர்த்தினீர்கள் அல்லவா? என்ன நடந்தாலும் சரி, தந்தையை பார்க்க வேண்டும். மற்றவர்களிடம் உள்ள விசேஷத்தாவை பாருங்கள், ஆனால் தந்தையை பின்பற்ற வேண்டும். அவ்யக்தவாணி தேதி பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி ஏழு. பாப்தாதாவுக்கு குஷி இருக்கிறது. ஏனெனில் உலகின் முன்னாள் ஆசிரியர்கள் தான் இருக்கின்றனர். ஆசிரியர்கள் வெற்றி பெற்றால் சென்டர் வெற்றி பெறும், சென்டர் வெற்றி பெற்றால் மண்டலம் வெற்றி பெறும், மண்டலம் வெற்றி பெற்றால் உலகம் வெற்றி பெறும். எனவே முயற்சியை உறுதியாக்குங்கள். நல்லது. ஓம் சாந்தி.